ஓம் நம சிவாய. ஆனந்த தாண்டவம் நடராஜர் பாடல். சிற்சபை நாயகனாய் அருள் திரு சிதம்பர தேசிகனாய் அருள் திரு சிதம்பர தேசிகனாய் பொற்சபைக்குள்ளே புது நடம் புரிவாய் பூபாலம் போல் சிரிப்பாய். நீ சிற்சபை நாயகனாய் அருள் திரு சிதம்பர தேசிகனாய் அருள் திரு சிதம்பர தேசிகனாய் பொற்சபைக்குள்ளே புது நடம் புரிவாய் பூபாலம் போல் சிரிப்பாய். தில்லைவதியில் நிலைத்தவனோ இல்லை சிற்றம்பலத்து நடந்தவனோ, தில்லைபதியில் நிலைத்தவனோ இல்லை சிற்றம்பலத்து நடந்தவனோ, எல்லை ஒன்றில்லா வெளியை கடந்தும் ராப்பகல் இல்லா இடத்தவனோ, எல்லை ஒன்றில்லா வெளியை கடந்தும் ராப்பகல் இல்லா இடத்தவனோ, நீ சிதம் சிற்சபை நாயகனாய் அருள் திரு சிதம்பர தேசிகனாய் அருள் திரு சிதம்பர தேசிகனாய் பொற்சபைக்குள்ளே புது நடம் புரிவாய் பூபாலம் போல் சிரிப்பாய். அம்பலத்தரசே அருமருந்தே பெற்ற அற்புதமான அருள் விருந்தே, அம்புவிக்குள் பல ஆசிகள் தருவாய் என் ஆயுசு முழுக்க அருகிருந்தே. பின்புலத்தில் அமர் பேரருளே நான் பேச கிடைத்த பெரும் புகழே, அன்பினை காட்டி அதில் முழு காட்டி அனுதினம் ஊட்டாய் அருள் அமுதே. நீ சிற்சபை நாயகனாய் அருள் திரு சிதம்பர தேசிகனாய் அருள் திரு சிதம்பர தேசிகனாய் பொற்சபைக்குள்ளே புது நடம் புரிவாய் பூபாலம் போல் சிரிப்பாய். பொதுவில் நடம்புரி புண்ணியனோ தமிழ் புலவர் எல்லாம் புகழ் கண்ணியனோ, இது அது என்ன இயலாய் அதுவென எங்கும் விரிந்தொளி விண்ணியனோ, மதுவளர்த்தில்லை வனத்தவனோ என் மனம் அமர்கின்ற குணத்தவனோ, பொதுவினில் ஆடும் பொழுதிலும் என்னை புடமிடுதற்கே நினைத்தவனோ, நீ சிற்சபை நாயகனாய் அருள் திரு சிதம்பர தேசிகனாய் அருள் திரு சிதம்பர தேசிகனாய் பொற்சபைக்குள்ளே புது நடம் புரிவாய் பூபாலம் போல் சிரிப்பாய்.
திருமாலயனும் தேடியவா வந்து சிக்கன பிடித்தென்னை கூடியவா. இருள்மண மாயை வேறறுத்தே என் இதயத்தில் நட்டம் ஆடியவா. வெருள்மண மாயை விரட்டினையா என்னை விரையார் கடற்குள் உருட்டினையா. குருவென வந்து குடிசை புகுந்து கொழுந்தாய் அமர்ந்திருக்கின்றனையா. நீ சிற்சபை நாயகனாய் அருள் திரு சிதம்பர தேசிகனாய் அருள் திரு சிதம்பர தேசிகனாய். பொற்சபைக்குள்ளே புது நடம் புரிவாய் பூபாலம் போல் சிரிப்பாய் நீ சிற்சபை நாயகனாய். ஆனந்த நர்த்தன தாண்டவனோ பேர் அருட்பெரும் ஜோதி என் ஆண்டவனோ. நான் அந்தம் இல்லா நலம் பல பெற்றே நமனை ஜெயித்திட வேண்டுவனோ. தானந்தம் இல்லா தத்துவனோ பிணி சாவினை வென்ற மருத்துவனோ. வானந்தமான வடிவத்துடன் வந்து வாசியில் நத்தம் நடத்துவனோ. நீ சிற்சபை நாயகனாய் அருள் திரு சிதம்பர தேசிகனாய் அருள் திரு சிதம்பர தேசிகனாய். பொற்சபைக்குள்ளே புது நடம் புரிவாய் பூபாலம் போல் சிரிப்பாய் நீ சிற்சபை நாயகனாய். மந்திரமா மொழி சொன்னவனோ உடல் மாற்று பொன்னாக்கிடும் மன்னவனோ. என் தவ பயனால் எதிரில் அமர்ந்து இளநகை சிந்திய பொன்னவனோ. சந்திர கீற்றை முடித்தவனோ இசை சாம கீதத்தில் சிலித்தவனோ. அந்தரத்தில் மால் அயன் அறியாமல் அழல் உருவாகி வளர்ந்தவனோ. நீ சிற்சபை நாயகனாய் அருள் திரு சிதம்பர தேசிகனாய் அருள் திரு சிதம்பர தேசிகனாய். பொற்சபைக்குள்ளே புது நடம் புரிவாய் பூபாலம் போல் சிரிப்பாய் நீ சிற்சபை நாயகனாய். ஆனையின் தோலை உரித்தவனோ புறம் அழிய சிற்சபை உதித்தவனோ. தேனையும் பாலையும் கண்ணலையும் நிகர் தீஞ்சுவையாக்கி இனித்தவனோ. தீய தயாள பரம்பொருளே உலகர் தேடற்கரிய அரும்பொருளே.
ஞான தவறுக்கும் நன்னிய பேருக்கும் நலம் தருகின்ற நவநிதியோ. ஞான தவத்திற்கும் நன்னிய பேர்க்கும் நலம் தருகின்ற நவநிதியோ. நீ சிற்சபை நாயகனாய் அருள் திரு சிதம்பர தேசிகனாய் அருள் திரு சிதம்பர தேசிகனாய். பொற்சபைக்குள்ளே புது நடம் புரிவாய் பூபாலம் போல் சிரிப்பாய். நீ சிற்சபை நாயகனாய் அருள் திரு சிதம்பர தேசிகனாய் அருள் திரு சிதம்பர தேசிகனாய். பொற்சபைக்குள்ளே புது நடம் புரிவாய் பூபாலம் போல் சிரிப்பாய். திருச்சிற்றம்பலம்.